வணக்கங்க. சாய் ஹைடெக் நர்சரி சக்தி. இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 10 ரோஸ் பிளான்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 250 ருபீஸில் திரும்பவும் ஒரு ஆஃபர் கொடுக்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த கலெக்ஷன் தேவைப்பட்டாலுமே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம கொடுக்குற வெரைட்டிஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 10 டிஃப்ரெண்ட் டைப் ஆஃபான ரோஸ் பிளான்ட்ஸ் இருக்குங்க. ஸோ அதில் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்குற பிளான்ட்ஸ் எல்லாமே நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது ரெட்டு, அதுக்கப்புறம் பார்த்தது ஒரு டபுள் டிலைட் ரோஸ் தான். இப்போ பார்த்துட்டு இருக்குது செட்டிலோன்னு சொல்லக்கூடிய வெரைட்டிங்க. ஸோ ரொம்ப அற்புதமான வெரைட்டி தான். அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது வந்து பாலியந்தா. ஸோ இந்த ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா பட்டன் ரோஸை விட கொஞ்சம் பெரிய சைஸில் பூக்கும், நிறைய பூக்களை வந்து தரக்கூடிய ரோஸ் பிளான்ட்ஸாக இருக்கும். ஸோ இந்த பிளான்ட்ஸ் வேண்டுறவங்க கண்டிப்பாக நீங்கள் மாடி தோட்டம்னா வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து பிங்க்குங்க. ஸோ இது வந்து ஒரு பட்டன் ரோஸ் தான். ஸோ ரொம்ப நல்லாவே குவாலிட்டியாக பூக்கள் வந்து சின்ன சின்ன பூக்களாக பூத்தாலுமே செடியில் வந்து நிறையவே குவாலிட்டியான பூக்களை வந்து நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜெடிகோ. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வர மாட்டாங்க யாருமே, நம்ம வந்து கொண்டு வந்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் ரூபி ரெட்டுமே கொண்டு வந்துருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் காட்டிகிட்டு இருக்க 10 பிளான்ட்ஸ் வேணுன்றவங்க நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஸோ எஸ்டி கொரியர் ப்ரொபோஷ்னல் MSS உங்களுக்கு எது நியரஸ்ட்டாக இருக்குன்றதை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான செடிகளை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ 10 பிளான்ட் ஜஸ்ட்டு 250 ருபீஸில் தரமான செடிகளை ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ கண்டிப்பாக வேணுன்ற நண்பர்கள் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ வீடியோவில் பார்த்துருக்க பிளான்ட்ஸ் தான் தருவோம். இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் பேக்கு தான். ஸோ உங்களுக்கு நியரஸ்ட்டாக என்ன கொரியர் இருக்குன்னு விசாரித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறது ரொம்ப பெட்டராக இருக்கும். ஸோ நம்ம சேனலை பிடிச்சிருந்தா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.